ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகிலேயே அதிக மரங்களை கொண்ட நாடு எதுன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். மரங்கள் மனித குலத்திற்கு மிகவும் பயனுள்ள நண்பர்கள். ஆனால் மனிதர்கள் மரங்களுக்கு உரிய அந்தஸ்தை வழங்குவதில்லை. மரங்கள் மற்றும் காடுகளின் கண்மூடித்தனமான அழிவு உலகம் முழுவதையும் படுகுழியின் விளிம்பிற்கே கொண்டு வந்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதிப்பு காரணமாக உலகின் சில பகுதிகள் இன்று வெப்பத்தால் கொதிக்கின்றன. சுற்றுச்சூழலை பாதுகாக்க அதிக மரங்கள் தேவை. உலகில் மொத்தம் வாழக்கூடிய பரப்பில் சுமார் 38% காடுகள் உள்ளது. இது மொத்த நிலப்பரப்பில் 26% சமம். பூமியில் சுமார் 3.04 லட்சம் கோடி மரங்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். உலக வன வரைபடத்தின்படி அதிக மரங்களை கொண்ட நாடாக ரஷ்யா உள்ளது. ரஷ்யாவில் பல காடுகள் உள்ளன, நிறைய மரங்கள் உள்ளன. ரஷ்யாவில் சுமார் 815 மில்லியன் ஹெக்டேர் காடுகள் உள்ளன. உலகிலேயே மிகவும் அடர்ந்த காடுகளை கொண்ட நாடாக ரஷ்யா உள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.